Kannaa Jothidam YouTube channel நேயர் அனைவருக்கும் வணக்கம். அன்பான நேயர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். இன்றைய பதிவில் இருப்பிடத்தை பற்றி தான், வாஸ்துனுடைய நிலைமை பற்றி பேச இருக்கிறோம். ஒருவர் வீடு அமைகின்ற பொழுது அந்த வீட்டினுடைய நிலம் நமக்கு வாழ்நாள் முழுவதும் இருக்குமா என்று ஜாதகத்தை ஆராய்ந்து நிலத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் ஆறு எட்டில் மறையாமல் வலு இழக்காமல் சிறப்பாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கடுத்து ஒரு மனை நாம் வாங்குகின்ற பொழுது நமது ராசிக்கு எந்த தலைவாசகால் சிறப்பாக இருக்கும், அதாவது யார் பெயரில் பத்திரப்பதிவு செய்கின்றோமோ அவர்கள்தான் அந்த வீட்டுக்கு உரிமையாளர், அல்லது அந்த வீட்டினுடைய தலைப்பிள்ளை ஆண் வாரிசு உரிமையாளர். அவர்களுடைய ராசிப்படி எந்த திசை பார்த்த வாசகால் வைத்தால் அந்த வீடு நமக்கு சிறப்பான பலனை தரும் என்பதை பார்த்து மனை வாங்க வேண்டும். நாம் வீடு கட்டுகின்ற பொழுது, பூமி பூஜை போடுகின்ற பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழரை நாடு சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, பாத சனி, விரய சனி இருக்கக்கூடாது. அதே போல் நாம் வீடு கட்டுகின்ற நேரத்தில் நம் ஜாதகத்தில் நாலாவது வீட்டுக்கு அதிபதியும் எட்டாவது வீட்டுக்கு அதிபதியும் மறைவிட ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது, மறைந்து இருக்கக்கூடாது. இதை பார்த்து தான் பூமி பூஜை போட வேண்டும். அதற்கு அடுத்தது, ஒரு மனை நாம் வாங்குகின்ற பொழுது நாம் வீடு கட்டும் தலைவாசல் எதிர்புறத்திலே கிணறு, ஓடை, ஆறு இருக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இடுகாடு சுடுகாடு எழுந்திருச்ச உடனே அதை பார்க்காமல் இருக்க வேண்டும். சந்து நேரடியாக வந்து ஒரு வீட்டின் உள்ள ஒரு வண்டி மோதுற மாதிரி வாசகால் வைக்கிற மாதிரி இடம் பார்த்து வாங்கக்கூடாது.
இதை மூன்றும் ஆராய்ந்து மனை வாங்க வேண்டும். ஒரு பூமி பூஜை போடுகின்ற காலத்திலே ஒவ்வொரு ராசிக்கு உகந்த மாதங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் பன்னெண்டு வீட்டுக்கு நான் அடுத்து வர வீடியோவில் நிறைய உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ மேச ராசிக்காரன் நீங்கள் வச்சுக்கோங்களேன். இந்த மேச ராசிக்கு உகந்த மாதங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம், வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம். இந்த நாலு மாதமும் மிக உயர்ந்த மாதம். இந்த நாலு மாதத்தில் நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பான வீடு அமையும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாழற காலத்தில் வாடகை வீட்டில் வாழ்ந்தாலும் நம்ம போகிற காலத்தில் சொந்த வீட்டில் இருக்கணுமையா அப்படின்பாங்க. அப்போ நம்ம வாழ்வியலில் வந்து வீடு வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. அந்த வீடு நம் உடன் இருக்க வேண்டும். நம் வாழ்நாள் முழுவதும் நல்ல பலனை தர வேண்டும். அந்த வீட்டுக்குள்ளே நம்ம நுழையிற நேரம் நமக்கு குழந்தை பாக்கியம், உடல் ஆரோக்கியம், உறவுகள், குழந்தை குழந்தைகளுடைய எதிர்காலங்கள் இவையெல்லாம் சிறப்பாக இருப்பதை பார்த்து மனை வாங்க வேண்டும். வீடு கட்டுகின்ற நேரம் பார்த்து கட்ட வேண்டும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடு கட்டுவதற்கு மிக உயர்ந்த மாதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வைகாசியும் கார்த்திகையும். இந்த ரெண்டு மாதத்தில் வீடு கட்ட ஆரம்பித்தோம்னா அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும் வீடு. அவ்வளோ ஒரு அம்சமாக வீட்டு வேலை சிறப்பாக முடியும். அப்போ அந்த வீடு கட்டுகின்ற மாதத்தில் அந்த ராசிக்கு யார் பேரில் பத்திரப்பதிவு பயிர் பண்ணுகின்றோமோ அந்த ராசியாதிபதி மறையாமல் மரண ஸ்தானத்தில் இல்லாமல் இருக்கிறார்களா என்று ஆராய்ந்து அந்த மனையை வாங்கி அதில் வீடு கட்டுகின்ற பொழுது அதில் மிகப்பெரிய சிறப்பான ஒரு பலனை தரும். ஆக நம் வீடு கட்டு வாங்க மனை வாங்கும் பொழுதும் ஜாதகத்தை பார்க்க வேண்டும். மனை வாங்கும் திசைக்கு அந்த ராசியை பார்க்க வேண்டும். மனை பூமி பூஜை போடுகின்ற பொழுது அந்த வீடு தடைப்படாமல் கிரகப்பிரவேசம் வரையும் தடைப்படாமல் இருக்குமா அப்படி என்பதை ஜாதகத்தை பார்த்து திசா புத்தி நேரங்காலங்கள் குரு பார்வை பார்த்து அதன் பின்பு அந்த வீட்டு வேலை ஆரம்பிக்க வேண்டும். இவை மூன்றும் ஒரு சேர செய்கின்ற பொழுது அந்த வீடு நமக்கு ஒரு ஆலய மாதிரி சிறப்பான ஒரு பலனை கொடுத்து கொண்டிருக்கும். அடுத்து நம்ம பார்த்தோமானால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு வீடு அமையும், இந்தந்த திசை இந்தந்த வாசகால் என்பது. அதுக்கப்புறம் நம்ம மனையை வாங்கும்போது எப்படி ஒன்றாலும் வாங்கிடலாங்க. வீடு கட்டும்போது தான் நம்ம மனை அளவு பார்க்கணும். இந்த முனையில் குறுகி இருந்தால் பின்னாடி விரிவு இருந்தால் அதுக்கு பேர் கருட மனை. முனையில் வந்து முன்பகுதி மனை வந்து அகலமாகி பின்பகுதி குறுகி இருந்தால் அது பாம்பு மனைன்னு சொல்கிறதுனா புரோக்கர் நம்மளை ஏமாத்துறது.
அது நம்மளை வேணும்னே நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி விற்கிறவங்கட்டியும் வாங்கங்கட்டியும் ஏதாவது சொல்லி அது அவங்க சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு. நம்ம மனை எந்த மனை ஒன்றா வாங்கலாம். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சில விஷயங்கள் இருக்கக்கூடாது. அதாவது தெருக்கூத்தல், நீர்நிலைகள், இடுகாடு சுடுகாடு, எல்லை எல்லையினுடைய முடிவு, இதுதான் நாம் பார்க்க வேண்டும். போது இந்த மனை அளவு கேடுமனை சிம்ப மனைலாம் மனையினுடைய அளவில் இல்லை. நாம் வீடு கட்டுகின்ற பொழுது அமைக்கின்ற அளவை பொறுத்து. ஒரு வீடு அமைகின்ற பொழுது ஒன்று நம்ம குழிக்கணக்கு எடுக்கணும். அகலத்தை நீளத்தையும் பெருக்கி குழிக்கணக்கு வைத்து பார்க்க வேண்டும். அல்லது மனையடி சாரத்தின்படி அடியின் பகுதி நம் மனை வாங்க வேண்டும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம், மனையடி சாஸ்திர புக்கில் பதினெட்டு அடியும் பத்தொம்பது அடியும் ஆகாது, முப்பத்தஞ்சு அடி ஆகாது, ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. அப்படி இருக்குது. ஆனால் மனையினுடைய அளவு நமக்கு பங்கு அப்படி தான் வந்திருக்கு. இப்போ ஒரு அண்ணன் தம்பி நம்ம ரெண்டு பேர் இருக்கோம். அப்பா முப்பத்தி ஆறு அடி அருமையான இடம் வச்சுருக்காரு. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரித்து கொடுக்கும்போது சமமாக பதினெட்டு அடி கொடுத்துருக்காரு. இந்த பதினெட்டு அடி நமக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்களே புத்தகத்தில், நம்ம எப்படி வீடு கட்டுறது அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு யோசிக்க வேண்டாம். நம்ம வீடு கட்டுகின்ற பொழுது ரெண்டு விஷயத்தை ஏற்பாடு பண்ணிக்கணும். ஒன்று குழி அளவு, இன்னொன்று மனை அளவு. இதை சரி செய்து நாம் வீடு கட்டுகின்ற பொழுது அந்த மனை நமக்கு மேன்மையான பலனை தரும். அடுத்து வர வீடியோ பதிவில் மனை அளவு எவ்வாறு அளக்க வேண்டும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த தலைவாசல்கள் அமையும், எவ்வாறு மனை அளவு குழி பிரிப்பது, எத்தனை குழி வைத்து கட்டினால் வீடு சிறப்பாக இருக்கு என்பதை பற்றி தெளிவாக கூற இருக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.